இந்த கோவிலுக்குள் ஒரு கதவு இருக்கின்றது. அந்த கதவை யாரும் திறக்க மாட்டார்கள். பூட்டப்பட்டதாலயா? இல்லை, பயம் காரணமாக. ஏனென்றால் அந்த கதவை முழுசாக திறந்தால் இந்த உலகம் தாங்காது என்று சொல்கின்றார்கள். இது கதையில்லை, இது ஒரு நம்பிக்கை. இது சிவன் சம்பந்தமான ஒரு மிகப்பெரிய ரகசியம். இந்த கோவில் தமிழ்நாட்டில் இருக்கின்றது. ஆனால் இதை பற்றி யாரும் சத்தமாக பேச மாட்டார்கள். அந்த கோவிலோட பெயர் திருவானைக்காவல். ஆனால் இப்ப சொல்ல போகின்ற ரகசியம் நீங்கள் இதுவரை கேட்டிருக்க மாட்டீர்கள். இந்த கோவிலுக்குள் சிவன் கல்லாக இல்லை, மண்ணாக இல்லை, தண்ணீராக இருக்கின்றார். இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இதற்கு பின்னால் இருக்கின்ற உண்மை மறைக்கப்பட்டிருக்கின்றது. கர்ப்ப கிரகத்துக்கு பின்னால் ஒரு சின்ன இடம், அங்கு ஒரு கதவு. அந்த கதவு முழுசாக திறக்கப்பட மாட்டாது. ஏன்? ஏனென்றால் அந்த இடத்தில் நிலத்தடி நீர் இல்லை. ஆனால் அந்த இடத்தில் நீரோட்டம் இருக்கின்றது. மக்கள் மத்தியில் ஒரு பெரிய கேள்வி, இங்கு நதி இல்லை, குளம் இல்லை, மழை இல்லை, அப்படியென்றால் இந்த தண்ணீர் எங்கிருந்து வருகின்றது? இது 1000 வருடமாக ஒரே அளவில்தான் இருக்கின்றது. குறைவதும் இல்லை, அதிகரிப்பதும் இல்லை. பழைய சிவன் ஆகமங்களில் ஒரு வரி இருக்கின்றது. சிவன் உலகத்துக்கு தேவைப்படுகின்ற அளவு மட்டும்தான் வெளியே வருவார். அந்த தண்ணீர் அதற்கான அடையாளம். ஏன் அந்த கதவை திறப்பதில்லை? பண்டைய காலத்தில் ஒரு மன்னன் இருந்தான். அந்த இடத்தில் அகழி ஒன்றை உருவாக்க சொன்னான். இதை பற்றி வாருங்கள் முழுமையாக பார்ப்போம். அந்த நாளே நீரோட்டம் அங்கு அதிகரித்தது. அடுத்த நாள் அந்த வேலையை நிறுத்த சொன்னான். அதற்கு பிறகு அந்த கதவு எப்பொழுதும் மூடப்பட்டே இருக்கும்.
இது பயம் இல்லை, இது ஒரு புரிதல். இது பயம் காட்டுகின்ற கதை இல்லை. இது சிவன் எப்படி வேலை செய்கின்றார் என்பதை சொல்லும் கதை. சிவன் முழுமையாக வெளிப்பட்டால் இந்த உலகம் தாங்காது. அதனால்தான் அவர் அளவோடு இருக்கின்றார். சிவன் தன்னை முழுமையாக காட்டவில்லை. ஏனென்றால் மனிதன் அளவுக்கு மேல் தாங்க மாட்டான் என்பதற்காக. அதனால்தான் சிவன் எப்பொழுதும் அளவோடு இருக்கின்றார். அதுதான் அவருடைய மிகப்பெரிய ரகசியம். இந்த உலகம் இன்று வரை நிலைத்து நிற்பதற்கான காரணம் சிவன் முழுமையாக வெளிவராமல் தன்னை தனக்குள்ளே அடக்கிக் கொண்டதால். ஓம் நம சிவாய. இந்த தகவல் சிவனின் ஆகம மரபுகள், கோவில் நடைமுறைகள் மற்றும் தலைமுறைகளின் நம்பிக்கைகள் இதன் அடிப்படையில் சொல்லப்படுகின்றது.